எலக்ட்ரிக் பைக் தயாரிப்பில் முன்னணி நிறுவனமான ஸ்ரீ வாரு மோட்டார்ஸ் பிராணா இ பைக் தனது அங்கீகரிக்கப்பட்ட டீலரான சிபிஎம் மோட்டார்ஸ் எனும் புதிய விற்பனை மையத்தை எஸ்விஎம் நிறுவனத்தின் சிஎஃப்ஓ ஆட்ரோன் லியோ திறந்து வைத்தார். கோவையை அடுத்த சூலூர் பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வாரு மோட்டார்ஸ் நிறுவனம் தனது பிராணா எனும் இ பைக்கை தயாரித்து விற்பனை செய்வதில் முன்னணி நிறுவனமாக செயல்பட்டு வருகின்றது. நிறுவனத்தின் தலைமை செயல் அதிகாரி மோகன்ராஜ் ராமசாமி அறிவுறுத்தலின் பேரில் தனது பிராணா மாடல் இ பைக் விற்பனையை விரிவுபடுத்தும் விதமாக தமிழகம் உட்பட இந்தியாவின் பல்வேறு பகுதிகளில் டீலர்ஷிப் மையங்களை துவக்கி வருகின்றன. இதன் முதல் கட்டமாக கோவை குனியமுத்தூர் பகுதியில் புதிய டீலர்ஷிப் கிளை துவக்க விழா நடைபெற்றது. சிபிஎம் மோட்டார்ஸ் எனும் புதிய டீலர்ஷிப் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக எஸ்விஎம் நிறுவனத்தின் சிஎஃப்ஓ ஆட்ரோன் லியோ திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் புதிய டீலர்ஷிப் நிறுவனமான சிபிஎம் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் டேவிட் பால்ஃபர் கலந்து கொண்டார். இ பைக்கை தயாரிப்பில் 2.0 எனும் அனைத்து நிலைகளிலும் மேம்படுத்தப்பட்ட இ பைக்கான பிராணா மாடல் 2 வேரியண்ட்களில் விற்பனை செய்யப்படுகின்றது. கிராண்ட் மற்றும் எலைட் என 2 விதமான வேரியண்ட்களில் வரும் பிராணா கிராண்ட் 5 கிலோ வாட் திறன் கொண்ட 72V lithium ion battery கொடுக்கப்பட்டுள்ளது. ஒரு முறை முழுமையாக சார்ஜ் செய்தால் 150 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும். மற்றொரு வேரியண்டான எலைட்டில் அதிக ரேஞ்சை வழங்குவதற்காக 8.5 திறன் கொண்ட பேட்டரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதை ஒரு முறை முழுமையாக சார்ஜ் செய்தால் 250 கிலோமீட்டர் தூரம் வரை பயணிக்க முடியும் என எஸ்விஎம் மோட்டார்ஸ் நிறுவனத்தின் அதிகாரிகள் தெரிவித்தனர்.